நீங்க சுட்டாலும் கொண்டாலும் புதைச்சாலும் சாவச்சேரியில வச்சு பொடி எடுத்தாலும் என்ன நீங்க விலக்கு வேண்டவும் இயலாது. வாழ்க்கையில நீங்கள் என்ன வாய் அடக்கவும் இயலாது. எனக்கு அள்ளி கொட்டும் தெற்கு, நீ வாயை மூடிக்கொண்டிருந்தீங்கன்னா நாங்கள் உனக்கு காசு தருவோம். அள்ளி கொட்டும் தெற்கு. ஆனா நான் அதை விரும்புகிறேன்டா. எல்லாருமே துரோகம். எல்லாரும் கேட்கிறேன், தம்பி நீ விட்டுட்டு போய் வெளிநாட்டுல போய் நிம்மதியா இருக்கலாம் தானே. இங்கே மாகாண சபைக்குள்ள வந்தா அவன் கேள்வி கேட்பாங்க. தற்சமயம் அர்ச்சுனா மாகாண சபை எடுத்துட்டானண்டா மனித படுகொலை நடந்ததுன்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இவர் சொல்றாருங்க, யாரு ஜனாதிபதி சொல்றார் மனித படுகொலை நடக்கல நான் விசாரிக்க மாட்டேன். என்னடா உண்டுடா பார்த்தேன், நீ ஏன் பண்டி மாதிரி கத்துற, உண்டுடாவா வெளியே. நான் இருக்கும் வரைக்கும் இலங்கைக்கு வந்த மூன்றாவது வெசல் இது. நான் வேண்டிய எழுபத்தி ரெண்டரை லட்சம் என்ற உயிர் இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் வாழ்க்கையில துரோகம் என்ற வரலாறே இருக்காது. அதுதான். அது பிறகு டக்ளஸோட போய் நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு இந்த ஒட்டுக்குழுவோட சேர்ந்து ஒரு டீல், நூற்றம்பத்தொன்பது பேரும் கூவடிப்பாங்கடா பாராளுமன்றத்துல. ஆனா நான் தனியா நின்று தான் காய்ச்சி கொண்டேன். ஒரு எங்கட கயந்திர மாதிரி போனோம்ல மோடிடுவார் லண்டனுக்கு, புள்ளைங்க பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க போயிடுவார். இப்ப நின்று ஏழு மண்டா கதை கட்டும் பாப்பேன் யூஎன் ஹை கமிஷனோட கதை கேளாது. ஏனெண்டா இந்த அரசியல் எப்படி என்றா போய் இந்த காணியில் இப்படியே அமைதியே இருக்கணும். இந்த தையிட்டு வியார இன்னும் கொஞ்சம் அவங்க பெருசா கட்டணும். நாங்க போய் குளறணும். குளறினோடனே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆஹா எங்களுக்காண்டி கயந்திரமார் பொன்னம்பலம் எங்களுக்காண்டி தம்பி ஜெயிலண்டாலும் பத்து வருஷம் போய் பதினோராவது வருஷம் முதல் நாள் வெளியில வந்து கதைப்பேன் நான். இதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால அர்ச்சுனா கைது செய்ய எங்களோட தமிழ் மக்களே போராட்டம் நடத்தின மாமன் தமிழ் மக்கள் ஒரு அஞ்சு பேரை கூட்டி கொண்டு போய் எங்களுடைய சைக்கிள் கட்சி அலோகேஷன் வேற இம்ப்ரெஸ் வேற. அலோகேஷன்ன்றது ஐம்பது மில்லியன் அரசாங்கம் தாரம் வந்து ஒத்துக்கொள்றது. எல்லாருமே போனா யார் காப்பாத்துறேன்? நாங்கள் நிற்போம். நீங்கள் பிடிச்ச ஜெயிலுக்கு போட்டாலும் அவ்வளோ வழக்குனாலும் முடிய திருப்பி வருவோம். திருப்பியும் சனத்துக்காண்டி நிற்போம். சாகும் வரைக்கும் நிற்பேன். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இது நான் ஜெனீவாவிலையும் போய் கதைப்பேன் அது சம்பந்தமா.
அண்ணா வணக்கம் அண்ணா. இன்றைக்கு வந்து நீங்கள் இந்த ம- ம- மயிலிட்டி காணி பிரச்சனை சம்பந்தமாகவும் மற்றது ம- மயிலிட்டி துறைமுகம், அஹ், பலாலி தீச்சந்தி சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை வந்து மக்கள் உங்கள்ட்ட பகிர்ந்திருக்கிறார்கள்.
பலாலி
இது சம்பந்தமாக உங்களால் வந்து பாராளுமன்றத்திலேயோ இல்லாட்டி என்ன மாதிரியான முடிவுகளை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு நம்புறீங்க?
என்னடா பெண் உண்மையாவே சிங்கள ச சனத்துக்கு வந்து சிங்கள சனத்துக்கு வந்து தெரியாது இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் இங்கே யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது. ஸோ பாராளுமன்றத்தில் நாங்கள் மூன்று மொழியிலையும் அதில் நான் கதைப்பேன். ரெண்டாவது எங்களோட டிசிசி மீட்டிங்கில் வரைக்குள்ள ஆமிகிட்ட கேட்டு பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட சொல்லி ஒரு ஐடியா விட சொன்ன சொன்ன விடையில தானே அவங்களால கொஞ்சம் கொஞ்சம் விட சொல்லி மற்றது எங்களோட ஜனாதிபதி வரைக்குள்ளையும் அடுத்த முறை நாங்கள் இந்த காணியல் விடுப்பு சொந்தமாக கதைக்கலையும் நாங்கள் கதைக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தா இப்போ போன முறையும் வந்து யுஎனால வரும்போது மக்களுக்கு சொல்லப்பட்டது ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லைன்னு சொல்லி இந்த மயிலிட்டி மக்கள் வந்து கடும் கவலையில் இருக்கணும்.
ஆறாம் சொல்லப்பட்டது
யுஎன் வரும்போது அரசாங்கத்தால் சொல்ல வரும்போது சொல்லப்பட்டது இந்த காணிகள்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அது அது பண் துடைப்பு ராசா. என்னடா போன முறை நாங்கள் எங்கள்ட எம்பி மேயர் போய் யூஎன் ஹை கமிஷனரை மீட் பண்ணிக்கல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ எல்லாம் நார்மலுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்ல சம அந்யோன்யமாக வாழ்கிறோம், இங்கே காணி எல்லாம் விட்டாச்சுன்னு சொல்லிக்கல. மக்கள் பிரதிநிதிகள் சொல்கிறதான் அவை நம்புவினோம். அதால அவங்க திரும்பி போயிட்டாங்க. இந்த மாதிரி அப்படி ஒன்றும் நடக்காது. இந்த மாதிரி உண்மையான விடயம் அவ்வளோதான் சொல்லுவேன் நான். அதால இது சர்வதேசம் வரைக்கும் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிற ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுண்டு அந்த அமர்வுகள் வரைக்கும் இது போகும். இந்த இது நான் ஜெனீவாவிலையும் போய் கதைப்பேன் அது சம்பந்தமா.
மற்ற இன்னொரு குற்றச்சாட்டு மக்கள் வைக்கணும்னா, தங்களோட காணியில வந்து இராணுவத்தினர் வந்து விவசாயம் செய்கிறதாகவும் அதை வந்து வழியில வந்து விநியோகிக்கிறதாக, தங்களுக்கு தங்களோட காணி இல்லாமல் அவைய வந்து செய்கிறதாக அப்படி ஒரு இதை செய்யணும்.
விவசாயம்
இப்போ இது சம்பந்தமாக உண்மையிலேயே நீங்கள் பாராளுமன்றத்திலேயே அது சம்பந்தமாக கட்டாயம் கதை
கதைப்பேன், கட்டாயம் கதைப்பேன். இப்போ இது சம்பந்தமாக கதைப்பேன். நான் நேரடியாக போய் பார்த்து வேண்டிய டாக்குமெண்ட்டை பார்த்து விளங்கி கதைக்கிறதுன்றது வேறு, ரெண்டு பேர் ஃபோனில் சொல்லிக்கல அதை கேட்டு கதைக்கிறன்ற வேறு. அதுக்கான தான் வந்தேன் நான். இதோட அடுத்தடுத்த பாராளுமன்றங்களும் நீங்கள் பார்க்கலாம். சிங்களத்துலையும் தமிழ்லையும் மாறி மாறி நீங்கள் பார்க்கலாம்.
சார், நாங்கள் வலி வடக்கில் வரிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் சார். வலி வடக்கு மக்கள் வரிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக. இதுக்கு ஒரு இப்போ நீங்கள் மட்டுமில்லை சார், இதில் இருக்கிற எங்களோட தமிழ் பாராளுமன்ற உ- உறுப்பினர்கள் எல்லாருமே உண்மையாக எங்களோட இடத்தை நேசிக்கிற மக்களுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகளை நேசிக்கிற ஒவ்வொருவரும் இதை புரிஞ்சு கொண்டு சார் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வேணும்னு சொல்லி உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சரி.
மாதிரி இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமாக இன்னும் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்க வேளையில் இதை வந்து இடைநிறுத்தியதன் காரணம்?
இதில் வந்து நான் நினைக்கிறேன் ஒதுக்கப்பட்ட பணம் முடிஞ்சு என்று சொல்லித்தான் இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அன்றைக்கு எங்கள்ட ஸ்ரீதரன் எம்பி வந்து பாராளுமன்றத்தில் இருபத்தேழுங்கள் ரெண்டு செக்ஷனில் ஒன்பதாம் ஒன்பது அரைக்கு இந்த கேள்விகள் கேட்கல. ஸ்ரீதரன் ஐயா தமிழில் கேட்டவர், அங்கே இருக்கிற ஹர்ஷன நாணயக்கார சிங்களத்தில் அவர் ஆங்கிலத்தில் பதில் சொன்னவர். ஐயா கேட்டு அதை டிரான்ஸ்லேஷன் பண்ண அவர்கள் பிள்ளையா டிரான்ஸ்லேஷன் பண்ணி பிள்ளையான விடைகள் எல்லாம் மாறி மாறி பரிமாறப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால் காசு இல்லை, ஆனால் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார் நாற்பத்தஞ்சு மில்லியன் நீதிமன்றம் கேட்டு நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று. காசு ஒதுக்கி இருக்கிற மண்டபம் சொல் சொல்லியிருக்கபடியா தொடர்ந்து அந்த புதவுளின் சகல விடயங்களும் நடக்கும்.
ஆனால் எல்லா அனைத்து புதைகுழிகளுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடைநிறுத்தப்பட்டதாக தான் மக்களால் கூறப்படுகின்றது.
ஒவ்வொரு புத குழியும் காசு, அதாவது அகழ்வாராய்ச்சிக்கு வந்து காசு ஒதுக்கப்படுது. அந்த காசு வந்து அதானே நாங்கள் டிசிசி மீட்டிங்ல அடிபடுறாங்க. ஒதுக்கப்படுற காசு வேறு, இம்ப்ரெஸ் வேறு, அலோகேஷன் வேறு, இம்ப்ரெஸ் வேறு. அலோகேஷன்ன்றது ஐம்பது மில்லியன் அரசாங்கம் தாரம் வந்து ஒத்துக்கொள்றது. இம்ப்ரெஸ்ன்றது நாங்கள் செலவழிச்சு போட்டு வேண்ட பெட்டி கேஷ்னு சொல்லுவோம். பெட்டி கேஷ் மாதிரியான சிஸ்டம். கடையில லாட்சிக்கே இருக்கிற காசு இருக்குது தானே, அதுதான் இம்ப்ரெஸ். இவர்கள் அந்த அவ்வளவு அலோகேஷனையும் வேண்டி இந்த பெட்டிக்குள்ள போடணும், அதை செய்கிறீர்கள். அதால ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒவ்வொரு ஒரு அகழ்வாராய்ச்சி பணியிலும் இடையில நின்றும் காசு இல்லை காசு இல்லைன்னு நின்றும். மற்றது இந்த அகழ்வாராய்ச்சி பணியில் வந்து சர்வதேச ரீதியில ஒரு நடுநிலைமையான ஒரு ஆளை வச்சு கொண்டு நடக்கணுமன்றதில் நான் தெளிவாக இருக்கிறேன். அது தொடர்பாக நாங்கள் போக்கட்டர்கள்ட்ட கேட்போம்.
இறுதியாக மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் நினைக்கிறேன் அப்ப இந்த அரசியலையும் தாண்டி நாங்கள் தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனைகள் மற்றது எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கணும். இதுக்குள்ள கிணவர் அரசியல் செய்யணும். அது எனக்கு துப்புரவாக பிடிக்கிறீர்கள். இந்த தையிட்டு விகாரையில் ஒரு தனி அரசியல். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கு பார்த்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் அர்ஜுனா கைது செய்யணும் எங்களோட தமிழ் மக்களே போராட்டம் நடத்தின மாமன் தமிழ் மக்களில் ஒரு அஞ்சு பேரை கூட்டி கொண்டு போய் எங்களுடைய சைக்கிள் கட்சி இப்போ தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் கத்துது அர்ஜுனா கைசை அர்ஜுனா கைசை. அப்படியான ஒரு ஒரு சில்லறத்தனமான வேலையில விட்டு போட்டு ஒரு அரசியல்வாதியாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து மக்களுடைய இதில் வந்து ஒற்றுமையாக நிற்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
இந்த கடந்த கிழமை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதாவது அங்கே எந்த ஒரு ஊழலும் நடக்கவில்லை, பொய்யான குற்றச்சாட்டுகளை மக்கள் வைக்கின்றார்கள். அதாவது வைத்தியர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வைக்கின்றார் என்று பாராளுமன்றத்தை வைக்கின்றார் என்று அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்தது. அது உண்மையா அல்லது பொய்யா?
அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது சைக்கிள் கட்சி. நீங்க போய் வடிவா வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யார் ரெண்டு கத்திச்சினமோ அவையாக்கள் தான் தைக்கட்டிலையும் போயிட்டு கத்தினார்கள். முதலாவது விடயம். ரெண்டாவது, இது சம்பந்தமா யாருக்காவது பிரச்சனை இருந்தால் வழக்கு போடலாம். ஏற்கனவே இருபத்தஞ்சு இருக்கு, இருபத்தாறு வழக்கா போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆதாரங்கள் தாராளமாக கையில வச்சு கொண்டு தான் கதைக்கிறேன். அது தொடர்பாக வெப்சைட்ல இத்தனை ஆயிரம் பவுன்ஸ் வந்திருக்கிறது. ஜிஏ கவர்னராக இருந்திருக்கிறார். அந்த தனிப்பட்ட வைத்தியர்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டை வச்சிருந்திருக்கணும்ன்றது அக்கௌண்ட் புத்தகம் கூட பிடிபட்டிருக்கு. இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க சார்? எல்லோடி அனுப்புறார்கள், போய் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் தானே ஓசியில் வழக்கு செய்கிறீங்களா ஆக்களுக்கு? நீங்கள் ஓசி ஓசியில் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம், நாங்கள் வழக்கில் ஃபேஸ் பண்ணுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இவன் நினைக்கிற மாட்டா வழக்கொண்ட போட்ட உடனே நான் வாய மூடிடலாம். தம்பி ஜெயிலண்டாலும் பத்து வருஷம் போய் பதினோராவது வருஷம் முதல் நாள் வெளியில வந்து கதைப்பேன் நான் இது பற்றி. ஆகவே நாங்கள் இந்த அநீதி இந்த இந்த ஊழல் வந்து கதைக்கிறதுக்கு பயப்பட போறதில்லை. குமுறாக்கள் போய் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். எல்லோடி அனுப்புற விட்டு சும்மா இருந்து குமுறதை விட்டு போய் வழக்கில் போடலாம். கேட்கிறாக்களுக்கு வடிவ வழங்கும்.
இந்த மாகாண சபையும் இந்த அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற வைத்தியசாலையை பற்றி ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுங்க. அதால் வர நன்மை தீமையை பற்றி ஒரு இந்த இடத்துல சொல்லணும்.
என்னண்டா அப்பன் எல்லாத்துக்குமே நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மாகாண சபை சட்டம் நாற்பத்தி ரெண்டாவது செக்ஷனும் பதினஞ்சாவது செக்ஷனும் சொல்லுது. சுகாதார அமைச்சு மாகாணத்துக்குள்ள இருக்கணும்ன்றதால இப்போ நேஷனல் ஸ்கூல் உங்களுக்கு தெரியும் தானே, Jaffna Hindu college national school. அது மாதிரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மட்டும்தான் நேஷனல் ஹாஸ்பிட்டலாக இருக்குது. அதாவது வந்து தேசியத்தோட சேர்ந்து, அதாவது தேசியம் சொல்றது எங்கட தேசியம் இல்லை, அரசாங்கத்தினோட வைத்தியசாலையாக இருக்குது. அதே நேரம் மற்ற மற்ற சின்ன ஹாஸ்பிட்டல் அவ்வளோ மாகாண சபைக்குள்ள தான் இருக்குது. அதற்குரிய பண ஒதுக்கீடு, அதுக்குரிய வசதிகள் எல்லாமே இதுக்குள்ள தான் இருக்கு. ஆனா ஆனா நாங்கள் அதுகளை வந்து என்ன செய்யறோம்னு சொன்னால் ஒருபோதுமே ஒருபோதுமே நாங்கள் அதை தார வார்த்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. இப்ப இருக்கிற கவர்மெண்ட்ல இருக்கிற இந்த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேருண்டா இங்கே மாகாண சபைக்குள்ள வந்தா அவன் கேள்வி கேட்பாங்க. தற்சமயம் அர்ச்சுனா மாகாண சபை எடுத்துட்டானண்டா மாகாண சபையில இருக்கிற சகல ஊழலும் வெளியே வருமென்ற பயத்துல மன்னார் வைத்தியசாலையை கொண்டு ஆஹ் அரசாங்கத்து மத்திய அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வா, தெல்லிப்பளை வைத்தியசாலையை கொண்டு மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு வான்னு குமுறினான். குமுறி பிரியோசனம் இல்லை. ஏனெண்டா மாகாண சபை இந்த கைக்கு வறுமையா இருந்தா வைத்தியசாலை எட்டு மணியில எட்டு ஒன்றுக்கு டாக்டர் அங்க நிற்பார், எந்த சந்தேகம் வேண்டாம். எட்டு ரெண்டா வீட்டை போவார், அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். அப்படி ஒரு நிலைமை வந்துருமென்ற பயத்துல தான் இந்த ஜிஎம்ஓ முழுக்க கத்தி குளறி குமுறி ஒன்று ரெண்டு அந்த ஒருத்தருக்குமே நல்ல விஷயங்களுக்கு வழக்கு செய்யாம ஒரு சில பேர் இருக்கினம் ஏதாவது குமுறுறதுக்கு எல்லோடி அடிக்கிறதுக்கு மட்டும் அவர்கிட்ட போய் குளறி அவர் ஒரு இந்த மாதிரி ஆயிரம் எல்லோடியை பார்த்து கொண்டிருக்கிறோம், எல்லோடி அடிக்கிறது எங்களாலே மேலும் தாராளமா வழக்கு தான் துணி முடிஞ்சா இந்த கடைசி ஒரு எல்லோடி வந்து அனுப்பினார் ஒரு சுந்தரலிங்கம் ஒருத்தர். அவர்கிட்ட போய் சொல்றேன் நான், சுந்தரலிங்கம் முடிஞ்சா போய் வழக்க போட்டு நான் வழக்கில் பாக்குறேன். என்னோட கையில ஆதாரம் முழுக்க இருக்கு, சம்பந்தப்பட்ட வைத்தியசாலை இருக்கு, வைத்திய அதிகாரி செய்த ஊழல் தொடர்பான ஆதாரம் இருக்கு, நான் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன். அதே நேரம் எஃப்சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், ஃபினான்சியல் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், இதுக்கும் கொடுத்துருக்கிறேன். இது லஞ்ச ஊழல் ஆணையம் அவங்க வழக்குக்கு வந்துட்டாங்க, வழக்கை தோன்றாங்க. இப்போ பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் தோண்டின உடனே இப்போ குளறினோம். என்னதான் குத்தி முடிஞ்சு என்ன வழக்கில் போட்டாலும் நீதிபதிகளுக்கு விளங்கும் எது சரி எது பிள்ளைன்னு. ஆகவே அதை நாங்கள் அப்போ பார்ப்போம்.
அண்ணா, இன்னொரு கேள்வி வந்து, இப்போ உங்களுக்கு அந்த ஐநா பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறதா கேள்விப்பட்டாங்க. அது சம்பந்தமாக, அதாவது முள்ளிவாய்க்கால் நடந்த படுகொலை சம்பந்தமாக, மற்றது இந்த மனித செம்மணி மனித மனித புதைக்குழி சம்பந்தமாக, இதுகள் சம்பந்தமான எப்படியான ஒரு முன்னெடுப்பு எடுக்க போறீங்க?
கட்ட நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலிருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் நேரடியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோக்கட்டேக்கரை சந்திக்கக்கூடிய நேர முகத்துக்கு முகம் கதைக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஒன்று நான், ரெண்டாவது ஸ்ரீதரன் ஐயா, மூன்றாவது வந்து செல்லும் அடைக்கலநாதன். வருவாரா இல்லையா எனக்கு தெரியாது, அவருடைய சங்கினுடைய அரசியல் வேறு, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நான் போறதால நீ வந்துதான் ஆகணும். ஆகவே அவரும் வருவார். மூன்று பேர். அது கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்திருந்தால் வந்து கதைச்சிருக்கலாம். நாலு பாராளுமன்ற உறுப்பினர் போய் கதைச்சிருந்தா பிரச்சனை இல்லை. இவரெல்லாம் திட்டமிட்ட ரீதியில யூஎன் கொமிஷன் இங்கே வரைக்கும் எங்கட கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஓடிடுவார் லண்டனுக்கு, விளங்கிட்டா பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க போயிடுவார். இப்ப நின்று ஏழு மண்டா கதை கட்டும் பாப்பேன் யூஎன் ஹை கமிஷனோட கதை கேளாது. ஏனெண்டா இந்த அரசியல் எப்படி என்றா போய் இந்த காணியில் இப்படியே அமைதியே இருக்கணும். இந்த தையிட்டு வியார இன்னும் கொஞ்சம் அவங்க பெருசா கட்டணும். நாங்க போய் குளறணும். குளறினோடனே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆஹா எங்களுக்காண்டி கயேந்திரகுமார் பொன்னம்பலம், எங்களுக்காண்டி கயேந்திரன் எம்பி குளறினம், வைத்தியசாலைக்கு முன்னால குளறினம் மட்டும் போட்டு ஓட்டு போடணும். காலங்காலமா ஏமாத்துறாங்களடாப்பா. இப்ப யூஎன் ஹை கமிஷனர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு இப்பதான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒன்பது வருடத்துக்கு பிறகு வார வந்தா இப்ப எல்லோ போய் கதைக்கணும். மனித படுகொலை நடந்ததுன்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இவர் சொல்றாருங்க, யாரு ஜனாதிபதி சொல்றார் மனித படுகொலை நடக்கல, நான் விசாரிக்க மாட்டேன். நாங்கள் ஒரு நாலு தமிழ் பாராளுமன்ற நின்று கேட்கணும், இல்ல அது மனித படுகொலை தான் நடந்தது. அப்படியே வீடியோக்களை பேர சேனல் போகல, கண்ணை கட்டி போட்டு கொண்டு சொல்றாங்க. அப்ப அப்படியே ஒரு ஒரு நியாயமான ஒரு விடயங்களை வெளி உலக செலுத்துறமா தெரிவிக்கிறோமா? இல்ல. நாங்கள் நின்று கொண்டு சுமந்திரன் ஐயாவோட நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு டக்ளஸோட போய் நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு இந்த ஒட்டுக்குழுவோட சேர்ந்து ஒரு டீல், இப்படியும் காலங்காலமா பிரிச்சு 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 சனத்தை பிரிக்கிறது. நீ சைக்கிளோட நில்லு, நீ வீணையோட போய் நில்லு, நீ வீட்டோட நில்லு, எல்லா ஓட்டையும் போட்டுட்டு இவங்க எல்லாரும் வந்து ஒன்றா டீல் அடிக்கிறது. டீல் அடிப்ப நான் நாளைக்கு ஐநா ஆணையாளரை சந்திக்கலேண்டா யாழ்ப்பாணத்துல இப்ப தட்டாருவில் வீடு வேண்டுவேன். நாளைக்கு நான் சந்திக்கிறேன்டா எனக்கு அள்ளி கொட்டும் தெற்கு, நீ வாயை மூடிக்கொண்டிருந்தீண்டா நாங்கள் உனக்கு காசு தருவோம் அள்ளி கொட்டும் தெற்கு. ஆனா நான் அதை விரும்புகிறேன்டா. எல்லாருமே தருவோம். எல்லாரும் கேட்குறேன், தம்பி நீ விட்டுட்டு போய் வெளிநாட்டுல போய் நிம்மதியா இருக்கலாம் தானே, போகாம இங்கே இருக்கிறேன், நீ ஒரு டாக்டர் தானடாப்பா, இப்போ போனா சிம்பிளா அசலை மடிச்சு போட்டு உனக்கு ஏதாவது நாட்டுல பெரிய பதவியும் தருவாங்க இருக்கலாம் தானே. எல்லாருமே ஓடிட்டாடா யார் இந்த நாட்டை பார்க்குறது மிச்சத்தை? எல்லாருமே காசை வேண்டி ஓடிட்டாண்டா இப்போ யார் சன நம்புறேன்னு யோசிச்சுப்பேன். என் உயிர் இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் வாழ்க்கையில துரோகம் என்ற வரலாறே இருக்காது. அது நான் தெளிவா சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் இந்த இறந்த ஒருத்தனுக்காண்டியோ, என்னுடைய போராட்டத்துல வீழ்ந்த ஒரு உயிருக்காண்டியோ, இல்லாட்டி தேசிய தலைவருக்காண்டியோ, அல்லது இறந்த மக்களுக்காண்டியோ நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். இது மனசுல இருந்து சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த மண்ணில் ஒரு ஒரு தமிழனுக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்க சுட்டாலும் கொண்டாலும் புதைச்சாலும் சாவச்சேரியில வச்சு பொடி எடுத்தாலும் என்ன நீங்க விலக்கு வேண்டாம் இல்லாது.
வாழ்க்கையில நீங்கள் என்ன வாய் அடக்கவும் இயலாது. சபாநாயகர் மூடி பார்த்தா ரெட்டு நாள் மூடி என்ன நடந்தது கடைசியா? வடக்கு மாகாணத்தில் இருக்கிற உள்ளூர் சபையில என்பிபிக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு நான் எழும்பின ஒன்று என்ன செய்யறாங்க? இப்போ நீங்கள் சிங்களத்தில் பார்த்தா தெரியும், முழு பேரும் நூற்றம்பத்தொன்பது பேர் கத்துவாங்க. ஒரு தனி தமிழ்நாடு கத்தி கொண்டு இருக்க ஏதாவது மேலும் இது ஏழு மாட்டா கத்த சொல்லுங்க பாராளுமன்ற எம்பி வேற ஒரு ஆள் போய் நூற்றம்பத்தொன்பது பேரும் கூவடிப்பாங்கடா பாராளுமன்றத்தில். ஆனால் நான் தனியாக நின்று தான் காய்ச்சி கொண்டேன். ஒரு பயம் இல்லை. நான் சொல்றேன், என்னடா ஒன்றுடா பார்த்தேன், நீ ஏன் பண்டி மாதிரி கத்துற, ஒன்றுடாவா வெளியே. நான் இருக்கும் வரைக்கும் என்னுடைய இந்த போராட்டம் அப்ப நான் இந்த படிப்பையும் விட்டு தொழிலையும் விட்டு நான் நினைச்சிருந்தா இதே கார்ல இந்த கார் வேணும். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இலங்கைக்கு வந்த மூன்றாவது வெசல் இது. நான் வேண்டிய எழுபத்தி ரெண்டரை லட்சம் மூன்றாவது வெசல் இது வேண்டி போட்டு நான் இந்த ஒரு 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 டாக்டரா அடப்பேர் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா நாலு கண்ட்ராக்டுக்கு சைன் பண்ணி போட்டு பிட்கோல் அன்னைக்கு வடிவா தெரியும் பிட்கோல் பண்றவனுக்கு அப்ப பத்து பத்து வீதத்தை சித்தி வீட்டை கொடுத்துட்டா சிம்பிளா போ உழைச்சு கொண்டு இருந்திருக்கலாம். ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு லட்சம் முப்பது லட்சம் உழைச்சு கொண்டு இருக்கலாம். போய் இந்த பாராளுமன்ற சம்பளத்துக்கு நிற்கிறது காரணம் என்னன்னா எல்லாருமே போனா யார் காப்பாத்துறேன். நாங்க நிப்போம், நீங்க பிடிச்ச ஜெயிலுக்கு போட்டாலும் அவ்வளவு வழக்குனாலும் முடிய திருப்பி வருவோம், திருப்பியும் சனத்துக்காண்டி நிப்போம், சாகும் வரைக்கும் நிப்பேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். சரிதானே?